நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு ஃபிஃப்டி டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாய் செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு எழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு ஃபா ஒரு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஆறு மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஒளி ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகள் பதவிகளில் நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மா மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காமல் சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, குரு பகவான் உச்சம் பெற்ற குருவுடைய அதிச்சாரம். இப்போது இந்த துலாம் ராசிக்கெல்லாம் இது நாள் வரையில் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார். அதனால் துலாம் ராசிக்கெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருந்தது, நல்ல முறையாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசிக்கு நிறைய நன்மைகள் நடந்தது. எனக்கு தெரிஞ்சு துலாம் ராசியில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க கூட நல்ல சித்திரை நட்சத்திரங்கள், விசாகம், இவங்கள கூட ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா கூட ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதமாக பரவாயில்ல சாமி, நான் இதை கொஞ்சம் நல்லா இருந்தேன் சாமி, ஆனால் உங்களுக்கு ஃபோன் பண்ணல, இப்படி நான் கொஞ்சம் பெட்டராக இருந்தேன், அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ணல சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ரொம்ப பிஸியாக இருந்த துலாம் ராசி அன்பர்களை இந்த குருவுடைய அதிச்சாரம். அதே சமயத்தில் ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறாங்க, அல்லது ஒரு வளர்ந்த வாழ்ந்து கெட்ட குடும்பங்கள்னு சொல்லுவாங்க. நல்ல முறையில் ஒரு ஓஹோன்னு நல்ல முறையில் இருந்துட்டு திடீர்னு ஒரு டவுன் பீரியடை சந்திக்கிறது, கையில் காசு இல்லாமல் இருக்கிறது, அல்லது ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருந்துட்டு அதை வேலைக்கு போக முடியாமல் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் அந்த தடைகள் ஏற்படுவது, பெரிய ஒரு கால நேரம் அகெயின்ஸ்டாக நமக்கு அகெயின்ஸ்டாக மாறிவிடுவது. அப்படி கால நேரங்கள் எல்லாம் மாறி இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே. இந்த உச்சம் பெற்ற குருவுடைய அதிச்சாரம் ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு மாதங்கள் தான், ஒரு மூணு மாதம் வச்சுக்கோங்களேன், ஐம்பது நாட்கள். நிஜமாக டிசம்பருக்கு பிறகு திரும்பவும் ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்போ இப்போ நீங்கள் துலாம் ராசி என்பர்கள்லாம் சற்று எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் சரிதான். குறிப்பாக துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு ஏதேனும் நன்மை நடந்திருக்குமே ஆனால் ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்களை ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு வழி நடத்துகிறாங்க, உங்களுக்கு ஒரு உதவி செய்கிறாங்க அப்படின்னாக்கா அதையெல்லாம் நீங்கள் திரும்ப செலுத்த வேண்டிய கால நேரம், கணக்கு வழக்குகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கால நேரம். அப்போ அதெல்லாம் நீங்கள் அதை திருப்பி கொடுப்பீர்களே ஆனால் அப்போ தான் உங்களுடைய பாவத்துவம், உங்களுடைய கர்மா குறையும். துலாம் ராசி என்பர்களே, ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், மிகப்பெரிய கர்மஸ்தானம் பத்தாம் இடம்தான். ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடங்கிறது தகப்பனுக்காக கர்மான்னு அதை சொல்கிறாங்க. ஆனால் அதை விடலும் பத்தாம் இடம்தான் உண்மையான கர்மஸ்தானம். அப்போ நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள்.
நம்ம சொல்கிறது என்ன, எப்பொழுதுமே நம்ம உண்மையை சொன்னோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த துலாம் ராசி அன்பர்கள் மாறிப்பாங்க. சும்மாவாவது அவங்களுக்கு நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு வியூஸுக்காக சொல்லக்கூடிய, பார்வைக்காக சொல்லக்கூடியது அல்ல, பெருமைக்காக சொல்லக்கூடியது அல்ல. அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு, கர்மா சம்பந்தப்பட்ட இடத்திற்கு குரு பகவான் வருகிறார்னு சொல்லும்போது உங்களுக்கு நியாய தர்மத்தை அவர் எடுத்து சொல்லுவார். பா, நீ அவனுக்கு கொடுக்கணும்பா, அவனுக்கு கேட்காமலே அவன் கொடுத்தான்பா, அவனை நீங்கள் கொடுத்துரு, அதை கொடுத்துட்டு வந்து நீ என்கிட்ட பேசு, அப்புறம் நான் அவனுக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னுவார். அப்போ எவர் ஒருவர் அவங்களுடைய கர்ம வினைகளை குறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த குருவுடைய அதிச்சாரம். இதை நீங்கள் சரிவர உங்கள் கர்மாவை கிளியர் பண்ணுவீர்களேயானால் அடுத்த எதிர்காலம், அடுத்த சிறந்த ஒளிமயமான எதிர்காலம், இன்னொரு பெரிய வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. இல்லை எனக்கு மனசு இல்லை, நான் கொடுக்க மாட்டேன், என் கர்மாவை நான் குறைக்க மாட்டேன்னு உட்காந்துருந்தீங்கன்னா நீங்கள் இப்படியே இதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். வளர்ச்சிங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் போக முடியாது. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, கர்மஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். ஜன்ம ஜன்மாந்தரத்தில் அல்லது ரீசண்டாக நீங்கள் என்னெல்லாம் கடன் பட்டிருக்கிறீர்களோ, இன்னும் சொல்லப்போனால் கேட்காமலே உங்களுக்கு சில உதவிகள் கிடைச்சிருக்கும், அதெல்லாம் திருப்பி செலுத்துவீர்களே ஆனால் நன்மை நடக்கும். சாமி உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எல்லாம் அடுத்து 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 நீங்கள் உங்கள் சமத்து சாமர்த்தியம் ஏதோ ஒன்று கிடச்சின்னு இருக்கு. சாமி உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு வைக்கிறார், ஒரு டெஸ்ட் வைக்கிறார், இவன் எப்படி நடந்துக்கிறான்னு பார்க்கலாம், உண்மையாக இருக்கானா, இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு இதோட வாரின்ட்டு போயிடுறானா, உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு வைக்கிறார். நீங்கள் அதை சரிவர நேர்மையாக நடந்து கொள்வீர்களேயானால், ஒரு துணிவோடு ஒரு பணிவோடு நடந்து கொள்வீர்களேயானால் நிச்சயமான ஒரு வளர்ச்சி, நல்ல எதிர்காலம் அதே தெய்வம் உங்களுக்கு திரும்பவும் கொடுக்கும். அந்த டெஸ்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள், உங்களுக்கு எந்த மாதிரியான சிரமங்கள் இருந்தாலும் உங்களை இதனால் வரல கட்டி காப்பாற்றுன்னு வந்தால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்கள நீங்கள் நினச்சி பார்க்கணும்.
அவர்களோடு பேச வேண்டும். அப்படி செய்வீர்களேயானால் உங்களுக்கு நிச்சயம் நன்மை நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, ஜாப் ரிலேட்டடாக பதவிகள் ரிலேட்டடாக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய காலம். நண்பர்கள் எதிரிகளாக மாறக்கூடிய காலம். நல்ல நண்பர்களாக இருப்பாங்க, அவங்களே கூட எதிரிகளாக மாறக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் சப்போர்ட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட அன்சப்போர்ட்டடாக மாறக்கூடிய காலம். அப்போ இதையெல்லாம் மனசில் வச்சு பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே நிச்சயமாக வழிபாடுகள் கை கொடுக்கும். ஒரு குருவை தேர்ந்தெடுப்பது, ஏன்னா இப்போ குரு தானே மாறுறார், உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு கர்மஸ்தானத்துக்கு வரார். அப்போ பத்தாம் இடத்தை கர்மஸ்தானம்னு ஏன் சொல்கிறோம்? தொழில் ஸ்தானம், தொழில் செஞ்சு ஜீவனம் செஞ்சு பிரதிகிரகணம் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கணும். பிரதிகிரகம்னா நாம் ஒரு வேலை செஞ்சு அதுக்கு சன்மானம் பெறும்போது வாங்குறவன் கை சுத்தமாக இருக்கணும். அந்த வாங்குறவன் கை நமக்கு கொடுப்பாங்கிற நம்பிக்கையில் அவன் ஒருத்தவன் கொடுத்தான்னா அவனை ஏமாற்றாமல் நாம் இருக்கணும். அதுக்கு பேர் தான் பிரதிகிரகம்னு பேர். அந்த பிரதிகிரகம் வந்து அவனை ஆட்டி படைக்கும். இப்போ இதெல்லாம் கர்மா தியரி. இது பூராவே பாபத்துவம் சார்ந்த கர்மாத்தை ஜோதிடம் மாதிரி ஜோதிடத்தில் முக்கியமான ஒரு அங்கம் கர்மா. சிவபெருமானுக்கு இரண்டு கண்கள், ஒன்று வேதம், இன்னொன்று ஜோதிடம். கிரகங்கள் அப்படி வச்சுப்போம். அந்த ஜோதிடத்துக்கு ரெண்டு கண் கண்கள்னா ஒன்று நல்ல கர்மா, இன்னொன்று பாவ கர்மா. அந்த பாவகர்மா தான் அந்த ஜோதிடருடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களுக்கும் காரணமாக அமைகிறது. அப்போ துலாம் ராசி என்பர்களே, கர்ம வினைகளை விலக்க வேண்டும். உங்களுடைய கர்ம வினைகளை விலக்குங்கள். அது எப்படி சாமி விளக்கிறது? நான் ஓரளவுக்கு இதிலே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வாங்கியதை திருப்பி கொடுப்பது, வாக்குகளை காப்பாற்றுவது, கேட்கலங்கிறதால கம்முன்னு இருந்துருதா இல்லாமல் இருப்பது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மை தரும். இதை செஞ்சிங்கன்னா அடுத்த நல்ல வாழ்க்கை, ஒளிமயமான எதிர்காலம், இன்னும் சிறப்பான நிலையான வருமானம், இதெல்லாம் உங்களுக்கு அடுத்த அடுத்து எதிர்காலத்தில் கிடைக்கும். இது வேணாம்னு அலட்சியமாக இருப்பீர்களே ஆனால் இந்த கர்ம வினைக்கு என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாராகியின் ஆசீர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.